அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைய ஆன்மீக தலங்கள் பகுதியிலே நாங்கள் வந்திருக்கக்கூடிய இடம் அக்கரைப்பற்று. அக்கரைப்பற்றினுடைய ஆரம்பம், அட்டாளச்சேனையினுடைய முடிவு, அந்த போர்டரில் தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த இடத்துக்கு வந்து Thaika nagar என்று சொல்லுகின்ற அந்த பெயர் சொல்லப்படுகிறது. இந்த தைக்கா நகரிலே ஆரம்பமாக இருக்கக்கூடிய அந்த இடம்தான் முழுமையாக ஒரு மையவாடியாக இருக்கும். இந்த மையவாடி இந்த அருகாமையிலே பல இறைநேச செல்வர்கள் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இறைநேசர்கள் யார், இவர்களை பற்றி உண்டான சில செய்திகளை நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு அக்கரைப்பற்று நகரை சார்ந்த ஒரு ஆன்மீகத்திலே ஈடுபடக்கூடிய ஒருவர் தான் எங்களுடைய மதிப்புக்குரிய அமீர் பாபா அவர்கள் இருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்களிடத்தில் கேட்டு நாங்கள் இந்த இடத்தினுடைய சிறப்புகளையும் இங்கே யார் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளையும் பார்க்கலாம்.
யா குத்துபே முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி, யா ஷைஹே முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
இந்த இடம் வந்து அமீர் பாபாங்க இந்த இடத்துல ஜியாரம் ஒன்று இருக்குன்னா உள்ளுக்கு இவங்க யார் என்னன்னு சொல்லி கொஞ்சம் சொல்லலாமா?
ஓ ஓ ஓ அக்கரைப்பத்திலே இவர் ஆரம்ப காலம் அக்கரைப்பத்துக்கு அந்த தபக்காத்தியா தரிக்காவை சேர்ந்தவர்.
கொஞ்சம் உள்ளுக்கு வாங்க அப்படி இப்போ. ஆ
வேறு பேர் மிஸ்கின் அல்ஷா மஹபூத், அலிஷா மஹபூத் மஹபூத் அவரோட பிள்ளை ஒன்று இருக்குது, ஹசன் அலிஷா மஹபூத்.
மிஸ்கின் ஆ அலிஷா மஹ்
இந்த இடத்திலே ரிஃபாய் தலை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற தௌலத்துல்லா ஷா ஃபக்கீர் ஜோஃபர் பிஎச்டி அவர்கள், அவரை தலைமையில் தான் இந்த இடம் வ வளமையாக நடைபெற்று காலகாலமாக அவர்
ஆ ஆ நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவங்க தான் இப்போ இந்த ஃபக்கீர் ஜமாத்தினுடைய தலைவராக அமீராக இருக்கக்கூடியவங்க.
ஆன்மீ ஆன்மீக தலை ஓ அமீராக இருக்கிறார். அவரை தலைமையின் கீழ் தான் இந்த இடம் இருக்கின்றது.
ஹைர்
அவரை பராமரிப்பின் கீழ் தான் ஃபக்கீர்கள் அனைத்து பேரும் இருக்கின்றார்கள்.
கட்டாயம்.
அதனால் இந்த இடத்துல பெரும்பெருமை காதிரியா காதிரியா தரிகை சேர்ந்த யாசின் மௌலான் என்பவர் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்.
இப்போ உள்ளுக்கு அடங்கி இருக்கப்படுறவங்க யார்?
அவருடைய பேர் மிஸ்கின் அல் ஷா மஹபூப்.
மிஸ்கின் அலி ஷா மஹதும்.
அவர் தபக்காத் அவர் தபக்காத்தியா தரிக்காவை சேர்ந்தவர்.
கொஞ்சம் அவங்கள பார்த்துட்டு வருவோமா? அவங்க தபக்காத்தி. ஆனா அவங்க வந்து இங்கே இதே ஊரை பூர்வீகமாக கொண்டவங்களா இல்லது?
ஆ இல்லை இல்லை, அவர் வெளிநாட்டை சேர்ந்தவர்கள்.
ஆ இங்கே வந்து நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கு.
அவர் வெளிநாட்டில் நல்லடக்கம் ஆ ஆ
ஆன்மீக வேலைகளை செஞ்சுட்டு ஒரு இறைநேசராக இருந்து நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க.
நல்லடக்கம் செய்யப்பட்டது. நல்லடக்கம் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இவர் வந்து இந்த இவர் வந்த இருந்த காலத்தில் தான் இந்த ஊருக்கு கருக்கொடி தீவு என்று பேர் இடப்பட்டது.
ஆ ஆ
அக்கரைப்பத்துக்கு இருந்த முந்தைய பேர் இந்த ஊருக்கு பேர் வச்சவர் இந்த மிஸ்கினா ஷா மஹபூத் தான்.
ஆ என்ன பேர்?
கருக்கொடி தீவு, கருக்கொடி தீவு என்ற பேரை சூட்டியவர் இந்த மிஸ்கினா ஷா மஹபூத் என்பது.
கருக்கொடித்தீவு. ஆ
அதுக்கு பிறகு தான் இந்த கருங்கொடி தீவாக மாறியது.
ஆ
இவர் தான் இந்த ஊருக்கு பேரிட்டவர். இந்த பேர் இந்த நல்லடக்கம் செய்யப்பட்டது எப்படி? இவர் பெரிய இங்கே அமர்ந்து இருக்கின்ற காலங்களில் பெரிய வழி ஜும்மாவுக்கு போவார்.
ஆ சரி.
அக்கரைப்பத்து ஜும்மா பெரிய வழி அங்கே வளையமாக ஜும்மா தொழுவ போகிற ஒரு ஜும்மாவுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லி வந்திருக்கின்றார்.
ஆ
அவர் ஒரு அவருடைய உற்ற நண்பரோட சிலிப்பிட வந்தார். அவர் அந்த ஜும்மாவுக்கு அவர் போகவில்லை. இங்கே வந்து பார்த்தால் அவர் இங்கே ஜனாபச்சாகி இருப்பதை அவர் கண்டார். அதுக்கு பிறகுதான் இவர் இங்கே நல்லடக்கம் செய்தார் செய்யப்பட்டார்.
இந்த இடத்துல நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க.
அதுக்கு பிறகுதான் அவரை பையத்து அசைன் அலிஷா மஹபூப் இங்கே வருகை இருந்தார்.
யார்?
அசைன் அலிஷா மஹபூப் வெளியில் இருக்கிறவர் அவர் வந்தார்.
ஆ சரி,
அதுக்கு பிறகுதான் இந்த காதிரியா தரி யாசின் மௌலானா என்பவர்
இன்ஷா அல்லாஹ் நாங்கள் அவங்களுக்காக அப்படியே மக்களுக்கு வந்து அடுத்த அப்படி சுற்றில் வந்து காட்டுவோம் இன்ஷா அல்லாஹ்.
ஓ ஒரு
முதலாவது இந்த ஜியாரத்தை கொஞ்சம் காட்டுவோம்.
முராதியா முராதியா முராதி முராதி ஷைக் முஹியத்தீன் முராதி
முராதியா முராதியா முராதி முராதி ஷைக் முஹியத்தீன் முராதி முராதியா முராதியா முராதி முராதி
இவங்களுடைய நினைவாகத்தான் அங்கே கொடியெல்லாம் ஏற்றப்படுகிறதா?
ஓ இவங்க என்னுடைய இவருக்கு தபக்காத்தியா தெரியுமா, இவருக்கு கருப்பு கொடி ஏற்றுப்படும், கர் ஏற்றுப்படும்.
கருப்பு கொடி இங்கே ஏற்றுவாங்க இவங்களுடைய நினைவாக. அது என்ன மாதத்தில் வருது?
இவங்களுடைய நினைவாக கருப்பு. அதே பன்னெண்டாம் மாதம், அதாவது இது ஜெயலானி முடிஞ்ச பிறகு இது வரும்.
ஜெயிலானி கந்தூரி முடிஞ்சதுக்கு பின்னால்.
முடிஞ்சது பிறகு இந்த இந்த விரகந்திரி வரும்.
எப்படி?
ஜெயலானி முடிஞ்சது பிறகு முடிஞ்ச பிறகு விரகந்திரி வரும்.
ஓ, ரபியுல் ஆஹிர் கந்தூரி முடிஞ்சதுக்கு பின்னால் இவங்களோட வரும் என்ன?
வேறு இடத்துல கருப்பு கொடி தானே மூன்று கொடியில் ஏற்றுப்படும் இடத்துல ஒன்று கருத்த கொடி ஒன்று, ஒரு பாயனங்கள கொடி ஒன்று, குத்துமனாங்கள பச்சை கொடி ஒன்று ஏற்றுப்படும் இடத்துல ஏற்றுப்பட்டு இங்கே இருபத்தொரு நாள் இது நடக்கும்.
சரி சரி சரி. ஆ
இருபத்தி நாலு ஓ பக்கீர்மார் நிறைய வருவார்கள்.
அந்த நேரத்தில் வந்து நிறைய ஃபக்கீர்மார்கள் எல்லாம் வரகன்.
இங்கே பதினோரு மௌலத்து மோதுப்பாடும்
அக்கரைப்பட்டை சேர்ந்த ஃபக்கீர்மார்களா இல்லாட்டி வேற எங்கே ஒவ்வொரு ஊரில் இருந்தும் வருவாங்க.
வெளியே எங்கிருந்து வருவார்கள், இருந்து வருவார்கள் பக்கீர்கள். ஒவ்வொரு ஊர்லேருந்தும் பக்கீர்கள் வருவாங்க. அந்த பதினோரு நாளும் பக்கீரிலிருந்து வடத்தை சிறப்பான சடங்கு செய்வார்கள். அதற்கு பிறகு கந்திரி உள்வாடு ராத்தியும் நடைபெறுவார்கள். இதில் அனைத்துக்கும் இவர் தௌலத்துல் ஆஷா பிஎஸ்டி அவர்கள் அவர்கள் தலைமை தாங்குவார்கள்.
எங்களுடைய சங்கைக்குரிய ஃபக்கீர் ஜவுஃபர் பிஹெச்டி அவர்கள் தலைமை தாங்குவாங்க
அவர்கள் தான் இவருக்கு தலைமை தான். அகில இலங்கை பகீர் ஜமா தலைவர் அவர் அவர் தலைமையின் தான் வீதி இயங்கும்.
கட்டாயம்.
அவரை தாய் அவரை தகப்பனார் இதற்கு முந்தின காலங்கள் இந்த பக்கீர்களையும் இந்த ஊரையும் பராமரித்து வந்தார். அதன் பிற்பாடு அவரை தலைமையில் இந்த ஊர் பக்கீர்களும் இப்போது பராமரிப்பிருக்கின்றனர்.
வேறு அல்ஹம்துலில்லாஹ். அதோட பாபாங்களே இந்த பக்கம் என்ன இருக்கு?
இந்த பக்கம் ஒரு பேர் பக்கீராகும் என்றால் அதற்குள் நாற்பது நாளுக்கு அவர் இருக்க வேண்டும்.
ஓ ஹல்வத் இருக்கிறது.
கல்வத்திரிக்கணும். அந்த நாற்பது நாள் இருந்தால் அந்த பக்கீர்கள் வழியாக இடம் தானே அது.
கொஞ்சம் எங்களுக்கு அப்படி காட்டிக்கொள்ளலாமா?
ஓ
இதில் நாற்பது நாட்கள் அப்படி அந்த மாதிரி ஹல்வத் இருப்பாங்க என்ன ஃபக்கீர்மார்கள்.
ஓ இருப்பார் பாக்கியமான இருப்பார். அவர் கூட பராமரி கூட ஒரு ஆள் இருப்பார்.
ஆ
அவர் பால் பழங்கள் தான் உண்ணுவார். அவர் அவரை தகுதிக்கேற்றவாறு என்ன சில ஆட்கள் பால் வளம் சாப்பிடுவாங்க, இல்லை சாப்பிடுவாங்கன்னு இருப்பார்கள்.
சரி சரி இருப்பாங்க.
இதுக்குள்ளே தான் நாற்பது நாள் இருக்கிற பக்கி மக்காமுக்குள்ளே.
நாங்கள் இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய அடுத்த அந்த ஜியாரங்களையும் கொஞ்சம் எங்களுக்கு அறிமுகப்படுத்துவீங்க நேயர்களுக்காக.
முராதியா முராதியா முராதி முராதி ஷைக் முஹியத்தீன் முராதி.
முராதியா முராதியா முராதி முராதி ஷைக் முஹியத்தீன் முராதி முராதியா முராதியா முராதி முராதி ஷைக் முஹியத்தீன் முராதி.
இவங்களோட பேர் எப்படி?
யாசின் மௌலானான்னு சொல்லுவார்.
யாசின் மௌலானா.
காதிரியா தறிக்கை சேர்ந்தவர். நாங்கள்
இவங்க அந்த உள்ளுக்கடங்கிக்கிறவங்களுக்கு பின்னால் வந்து அடங்கிக்கிறாங்க.
பிற்பாடு வந்தவரோ அவருக்கு பிற்பாடு இது இவர் ஓ உள்ள வாழ்ந்து இவர் எமினி, அந்த இவர் வம்சம் எமினியை சேர்ந்தவர், மக்கத்தார் அவரோட வம்சத்தை சேர்ந்தவர் இவர்.
இவங்க ஊரில் வாழ்ந்துக்கிறாங்களா? யமனி வம்சத்தை சேர்ந்தவங்க. சரி சரி சரி.
ஆ சின்ன சின்ன மௌலா சின்ன பள்ளிக்கு மறைந்திருக்க அவர் கூட அந்த வம்சத்தை சேர்ந்தவர் இவர்.
யாசின். சரி சரி.
ஆ ஆ இவர் வந்து அவர் மௌலானா தான்.
அதுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க கூடிய
அவரை சேனாச்சானா மௌலான்னு சொல்ல இவர் நான் அந்த வம்சத்தை சேர்ந்தவர் தான் அவரும்.
சீனா சானா மௌலானா. சரி, அவங்களோட பேர் ஐனே போட்டிக்க கொஞ்சம் பா பிடிங்க பார்க்க.
ஓ அது அண்ணா சேனா.
அவங்களோட பேர் இருக்கும் அதில் அந்த பலகையில். அடுத்த பாபா இந்த இடத்துல ஒரு ஜியாரம் பண்ண மாதிரி இருக்கு. இவங்க யார்?
ஆ இவங்க தான் உள்ளுக்கு மறைஞ்சிக்கிற மிஸ்கின் அலி ஷா மஹபூத்தோட புள்ள, பையத்து புள்ள.
ஆ, பையத்து புள்ள.
இவர பேர் ஹசன் அலி ஷா மஹபூத். வெறும் தபக்காத்திய தரிக்கை சேர்ந்தவர் தான்.
சரி சரி சரி. அவங்களுடைய ஒரு முரீது என்ன அவங்களோட.
அவருடைய மொழி இவர் இருக்கு ரெண்டு இங்கே தான் மறைந்திருக்கிற ரெண்டு கனவுகள் தோண்டி அதை தேடி பின்புற பின்தொடர்ந்து வந்தவர் தான் இவர்.
சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ்.
அதில் வேற இடத்துல இருக்கின்றார்.
இந்த இடத்துல அடக்கம் செய்யப்பட்டது.
ஆ
இதுதான் அவங்களோட க கொடிமரம் இந்த இடத்துலனா.
ஓ கொடிப்பாங்க. ஓ ஆ
இதா அக்கரைப்பத்தில் சேர்ந்த ஒரு ஆலிமா.
ஓ ஓ ஆலிம் அவரை கண்ணாடி ஆலிமன் சொல்ல வேற, கண்ணாடி ஆலிமன் சொல்ல.
அவங்களோட பேர் எப்படி? கண்ணாடி ஆலிம்.
ஆ
சரி சரி சரி. அவங்க மிச்சம் காலமாக அவங்க வஃபாத்தாகி?
ஓ இருக்குமா அது நாற்பது ஐம்பது வருஷத்துக்கிட்டே இருக்கும் அவர் இருக்கும்
ஆ சரி. அதே மாதிரி அந்த பக்கமாக ஒரு இடம் இருக்கு.
ஓ அவரை சொல்றது பின்னக்காரப்பாடு சொல்ல. அவர் நூற்றி நாலு வயசில் காலமானவர்.
நூற்றுனா
ஓ அவர் அந்த எந்த தரிக்காவை சேர்ந்தவன்னு தெரியாது. அவர் கொஞ்சம் சூஃபி தான்.
சூஃபி சூஃபி வழியில் சென்ற ஒரு மஜ்தூ பண்ணு.
ஓ மஜ்னுப் நிலையில் சென்றவர் அவர்.
ஆ, அந்த தொங்கல் இருக்கிறவங்க.
அவர் பின்னக்காரப்பான்னு சொல்லுவார்.
அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க ஒரு சூஃபி ஒரு வழியில் சென்றவங்கன்னா.
ஓ சென்றவர். அவரை பேர் பின்னக்காராப்பான்னு சொல்றவர். நூற்றி நாலு வயசில் காலமானவர்.
சரி, அல்ஹம்துலில்லாஹ்.
ஆரம்பமாக அவரை உடைநடை பாவெல்லாம் பொறுமையோட உலாவுவார் அவர்.
சரி சரி சரி, அப்படி ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்கிறார்.
அப்படி ஒரு சூஃபி அவர். ஓ
ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய ஆன்மீக தலங்கள் பகுதியிலே நாங்கள் அக்கறை பற்றினுடைய ஆரம்பம், அதாவது அட்டாளச்சேனையினுடைய முடிவு, இந்த இடத்துக்கு Thaika nagar என்று பேர் என்ன, Thaika nagar என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜியாரங்கள் சம்பந்தமான சில செய்திகளை எங்களுடைய சங்கைக்குரிய அமீர் பாபா அவர்களோடு பகிர்ந்து கொண்டோம்.
ஓ தைக்கா நகர்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்படியான இந்த இறைநேச செல்வர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடங்களுக்கு வாருங்கள், வந்து அவர்களை ஜியாரத்து செய்யுங்கள். உங்களுடைய உள்ளமும் உடலும் அழகான முறையிலே அமைவதற்கும் அதே போன்று சூஃபிச ஆன்மீக வழிகளை உங்களுக்கு காண்பித்து தரவும் இந்த ஆன்மீகவாதிகளோடு இணைந்து இருங்கள். நிச்சயமாக இறைவன் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய வாழ்க்கையிலும் பரக்கத்தையும் ஆன்மீக ஜோதியையும் நிச்சயமாக உள்ளத்திலே மலரச் செய்வான் என்கின்ற அந்த நல்ல செய்தியோடு இன்றைய ஆன்மீக தலங்கள் பகுதியை நாங்கள் நிறைவு செய்கிறோம். எங்களோடு இந்த இடத்துல எங்களோடு உரையாடிய சங்கைக்குரிய அமீர் பாபா அவர்களுக்கும் அதே போன்று அவர்களுடைய அமீராக இருக்கக்கூடிய ஹலீஃபா ஃபக்கீர் ஜோஃபர் பிஹெச்டி அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் ஒரு ஆன்மீக தலங்கள் பகுதியிலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية. أنتم أسياد الحضرة أقطاب الصوفية، أرجوكم جودوا بنظرة يا أهل الغوثية.
أمدادك يا جيلاني نظرة جيلاني، يا أمدادك يا جيلاني نظرة جيلاني.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.